ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபா, வெறும் ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபா.
வெறும் ஐம்பத்தேழாயிரம் ரூபா.
யாருமே வண்டி ஓட்டி பாட்டு பணம் கொடுங்க. வண்டியில் குறை இருந்துச்சுன்னா அப்போயே ஸ்பாட்லேயே நீ கொடுத்தவனு திருப்பி வாங்கிக்கலாம்.
எவ்வளோ நாள் எவ்வளோ தூரம்னாலும் போகும்.
எவ்வளோ தூரம் நான் டெல்லி வரைக்கும் போகலாம், டெல்லியில் போயிட்டு கூட கூப்பிடலாம். இதில் ஆர்குமெண்ட் எதுவுமே கிடையாது. எல்லா வண்டிக்குமே சொல்கிறேன், இப்போ சொன்ன வண்டி எல்லாருக்குமே வந்து ஆர்குமெண்ட் தான் கிடையாது, ஒரே ரேட்டு தான்.
ஒரே ரேட்டு
அதில் வந்து ரேட்டு கம்மி பண்ணி கொடுங்க அதெல்லாம் கிடையாது, சொல்கிற ரேட்டு தான். அந்த ரேட்டுக்கு வேணால் ஐடியா இருந்தால் புறப்பட்டு வாங்க, வந்து வண்டி எடுத்துகிட்டு போங்க, பணத்தை கொடுத்து புக்கை வாங்கி தரேன் எடுத்துகிட்டு போங்க. தெளிவான வண்டி, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். இதுவும் சொல்கிறேன், தமிழ்நாட்டுக்குள்ளே யாரும் கொடுக்காத விலை அறுபத்தெட்டு ரூபா, வெறும் அறுபத்தெட்டு ரூபா.
வெறும் அறுபத்தெட்டு ரூபா.
இந்த வெயிலுக்காக வந்து ஆஃபர், செம்மர் ஆஃபர், கோடைக்கால ஆஃபர் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு தர்றேன்.
கோடைக்கால ஆஃபர் சேர்க்காம இந்த விலையை சொல்கிறீங்க.
எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லாமல் வெறும் எழுபத்தி எட்டாயிரத்துக்கு கொடுத்துலாம். வெறும் எழுபத்தி எட்டாயிரம் ரூபா, ஒரே ரேட்டு தான், ஆர்குமெண்ட்டு எதுவுமே கிடையாது, ஃபைனல் ரேட்டு. இதனா ஒரு ரூபா கேட்டுக்கிட்டு இருந்தார் கஸ்டமர், கஸ்டமரே கேட்காம நான் ரேட்டு சொல்லிட்டு இருக்கேன். எழுபத்தெட்டாயிரம் கொடுத்துடலாம்.
ரூபா.
வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வேகனாரு எல்எக்ஸ்ஐ, ஏசி வரைக்கும் பவர் ஸ்டேரிங் வரைக்கும், நாலு டயர் புது டயர், தெளிவாக இருக்கும்.
ஏசி ஒர்க்கிங் எல்லாம் ஒர்க்கிங், நாலு டயர் புது டயர். ஆ
யாரு தேவைப்பட லோக்கல் நம்பர் தான். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கொடுத்தலாம். வணக்கம், திருப்பூர் ஜேகே கார்ஸ், ஊத்துக்குளி ரோடு, கூலிபாளையம் நால்ரோடு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பத்து வண்டி போட்டிருக்கோம். நாற்பத்தி ஏழு ரூபாயிலிருந்து ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் போட்டிருக்கோம். வண்டி தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். வண்டி எல்லாமே தெளிவாக இருக்குது, பக்கா ரன்னிங் கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டி தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் மாடலு எயிட் எடுங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே யாரும் கொடுக்காத விலைங்க. எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டு, எஃப்சி இருபத்தெட்டு வரைக்கும் கரண்டு, இன்சூரன்ஸ் மொத்தம் போடணும். இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்கும். சீட் கவரு, நாலு டயரு எல்லாமே நல்லாயிருக்கும்.
வண்டியை பார்க்கலாமா?
யாருமே கொடுக்காத விலை. வண்டியை பாருங்கள், சீட்டை காமிங்க, தெளிவாக காமிங்க.
கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது.
கேஸ் என்டாஸ்மெண்ட்டு, நாலு tyre off condition, seat cover நல்லாயிருக்கும், வண்டி நல்லாயிருக்கும், அடிபடாத வண்டி, எந்த ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது, நல்லாயிருக்கும் வண்டி, ஜம்முன்னு இருக்கும். இதனுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தி ஏழாயிரம் கொடுத்துடலாம். ஆஃபர்
வெறும் நாற்பத்தேழாயிரம் ரூபா.
வெறும் நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
சரி,
நல்ல வண்டி, தரமான வண்டி, ஓட்டி பார்த்து பைசா கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, தெளிவான வண்டி. மாருதி எயிட் ஹண்ட்ரட் தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இப்போ பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு வேகனாரு, தமிழ்நாட்டுக்குள்ளே யாருமே கொடுக்காத விலைங்க. எஃப்சி இருபத்தி ஏழு வரைக்கும் கண்டு, A C working condition, power steering வர டைப்பு, நாலு டயர் புது டயரு, ஸ்டெப்னி இருக்காது வண்டியில், ஜாக்கி லிவர் இருக்காது. வண்டி தெளிவான வண்டி, அடிபடாத வண்டி, நாலு டயர் புது டயருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வண்டி காமிங்க, சீட் கவரு, டயர் எல்லாமே காமிங்க.
சீட்லாம் தெளிவாக இருக்குது.
நீங்கள் நல்லா தெளிவாக காமிங்க. இல்லை அது நிறையா கேட்குறாங்க,
ம் சொல்லுங்கள்.
நிறைய கஸ்டமர் கேட்குறாங்க, அதனால் தெளிவாக காமிச்சிருங்க. என்னை திருப்பி வாட்ஸ்அப்பில் அனுப்புன்னு சொல்கிறாங்களே, அதுக்கு சொல்கிறேன் நான், சரிங்களா?
சரி ரைட்.
தெளிவாக இருக்கும், எல்லாமே வீடியோலேயே காமிப்பார், பார்த்துக்குங்க. பார்த்துட்டு உங்களுக்கு வண்டி ஓகேன்னா புறப்பட்டு வாங்க. வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே யாருமே கொடுக்காத விலை ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா, வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் WagonR L X I, A C working, power steering working, நாலு டயர் புது டயர் தெளிவாக இருக்கும்.
வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவா. A C working, எல்லாம் working, நாலு டயர் புது டயர்.
யார் தேவைப்பட்டாலும் லோக்கல் நம்பர் தான். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கொடுத்தலாம். யார் தேவைப்பட்டாலும் கால் பண்ணுங்கள். வேகனார் இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு மாடலு, மூணு owner, L P G endorsement, corporate தான். ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஓனர், இன்சூரன்ஸ் கரண்ட்டு, எஃப்சி இருபத்தாறு வரைக்கும் கரண்ட்டு. வண்டி பார்த்தீங்கன்னா நாலு டயர் நல்லாயிருக்கும், சீட் கவர் நல்லாயிருக்கும், cash endorsement, Chennai number, Chennai number. அதே மாதிரி ஆம்னி வேன் வந்து யாருமே கொடுக்காத விலைக்கு தான் நான் தர்றேன். பாருங்கள் வண்டியை பாருங்கள்,
சீட்லாம் தெளிவாக இருக்குது.
எல்லாமே நல்லாயிருக்கும். எல்லாமே திறந்து காமிங்க, டயர் முதல் கொண்டு காமிங்க. வண்டி அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. வண்டி நல்லாயிருக்கும், இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்கும். யாருமே கொடுக்காத விலை எழுபத்தி எட்டு ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
வெறும் எழுபத்தெட்டு ரூபா.
வெறும் எழுபத்தெட்டு ரூபா தான். ஆம்னி வேனு தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். திருப்பூர் ஊத்துக்குளி road, J K cars. Omni van low budget தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். வெறும் எழுபத்தி எட்டாயிரம் கொடுத்துடலாம். ஒரே ரேட்டு தான், ஆர்குமெண்ட்டு எதுவுமே கிடையாது, ஃபைனல் ரேட்டு. இதனால் ஒரு ரூபா கேட்டுக்கிட்டு இருந்தார் கஸ்டமரு, கஸ்டமரே கேட்காம நான் ரேட்டு சொல்லிட்டு இருக்கேன். எழுபத்தெட்டாயிரம் கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பதினாலு, திருப்பூர் நம்பர். ஆன்லைனில் ஒரு சிங்கிள் ஓனரு, புக்கில் ரெண்டு owner, pure petrol, M P F I engine, local நம்பருங்க. பம்பர் இருக்குது, நாலு டயரு புது டயரு, ஏர் கூலர் வர டைப்புங்க, எம்பிஎஃப்ஐ. வண்டி தெளிவான வண்டி, யா அடிபடாத வண்டி தான், கவுல் போஸ்ட் பிரிக்காத வண்டி தான். சீட் கவரு எல்லாமே நல்லாயிருக்கும், ட்ரஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. சர்வீஸ் பண்ணோம். நாலு டயர் புது டயர் தான். வண்டி தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நல்ல வண்டி தான், யாருமே தமிழ்நாட்டுக்குள்ளேயே கொடுக்காத விலைங்க, யாருமே கொடுக்காத விலைக்கு தர்றேன் இந்த வண்டியை. ஆம்னி வேனை வந்து யாருமே கொடுக்காத விலைக்கு தர்றேன் பார்த்துங்க. வெறும் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துருவேன். வெறும் ரெண்டு லட்ச ரூபா ஆஃபர், வெறும் ரெண்டு லட்ச ரூபா.
ரெண்டாயிரத்தி
பதிமூணுக்கு பதினாலு, ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டு லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டே காலு, ரெண்டு ஐம்பது, ரெண்டு நாற்பது சொல்கிறாங்க. நான் வெறும் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு தர்றேன் ஆஃபர். இந்த வெயிலுக்காக வந்து ஆஃபர், செம்மர் ஆஃபர், கோடைக்கால ஆஃபர் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு தர்றேன்.
கோடைக்கால ஆஃபர்
ஒரே ரேட்டு தான், அதில் ஆர்குமெண்ட் எதுவுமே கிடையாது. ரெண்டு லட்ச ரூபா லோன் கிடைக்கும். ரெண்டு லட்ச ரூபா யார் வேணாலும் லோன் வாங்கிக்கலாம். ஏன்னா வந்து வெறும் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு தர்றேன். வண்டி தேவைப்படுறவங்க, ஆம்னி வண்டி தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு, ஆன்லைனில் மூணு ஓனர், புக்கிலையும் மூணு ஓனர் தான். எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். தெளிவான வண்டி, A C, power steering, power window, back wiper, நாலு tyre off condition, A C working condition, power steering working, back வைப்பரோடு வந்துடும். தமிழ்நாட்டுக்குள்ளே யாருமே கொடுக்காத விலைக்கு தர்றேன். வெறும் ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபா.
ஒரு ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபா.
வெறும் ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபா தான். வண்டியை காமிங்க. ரெண்டு ரன்னிங் போர்டு மாத்திரம் வேலை செய்யணும், பார்த்து செஞ்சுக்கங்க. ஒரிஜினல் பெயின்லேயே இருக்குது, அடிபடாத வண்டி, நூற்றுக்கு நூறு இருக்கும். இன்ஜின் அப்படியே எடுத்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா தண்ணி தான் வரும். இன்ஜினில் வந்து தண்ணி தான் வரும். ஒரு பாடி லைனு எல்லாமே தெளிவாக இருக்கும். மேல் டாப்பு கொஞ்சம் பெயிண்ட்ஸோ கம்மியாக இருக்கும், சைடெல்லாம் நல்லாயிருக்கும். கீழே ரன்னிங் போர்டு டாப் மாத்திரம் பெயிண்ட் அடிக்கணும். சின்ன சின்ன பேட்ச் ஒர்க் இருக்கும், அதை நீங்கள் பார்த்துங்க. வண்டி தெளிவான வண்டி, யாருமே கொடுக்காத விலைங்க. தமிழ்நாட்டுக்குள்ளேயே யாருமே கொடுக்காத விலை ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபா.
ஃபைனலாக எவ்வளோ சொல்லுங்கள்? வெறும் ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபா.
வெறும் ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபா. யாருமே வண்டி ஓட்டி பாட்டு பணம் கொடுங்க. வண்டியில் குறை இருந்துச்சுன்னா அப்போயே ஸ்பாட்லேயே நீ கொடுத்த திருப்பி வாங்கிக்கலாம்.
எவ்வளோ எவ்வளோ ஒரு நாள் போவோம்.
எவ்வளோ தூரம் நான் டெல்லி வரைக்கும் போகலாம். டெல்லியில் போயிட்டு கூட கூப்பிடலாம். ஆனால் டெல்லி போயிட்டாங்கன்னா அப்படின்னு சொல்லி கூட கூப்பிடலாம். அந்த மாதிரி வண்டி தான். வெறும் ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபா. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி பதிமூணு நானோ ஜிஎல்எக்ஸு வந்து சிஎக்ஸு வண்டி வந்து பார்த்தீங்கன்னா A C working, power steering working, power steering வராதுங்க. ஏசி நாலு டயர் நல்லாயிருக்கும், ஆஃப் கண்டிஷனு. பவர் உண்டா ரெண்டு உண்டா பவர் உண்டா வந்துடும். தெளிவான வண்டி, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு. இதுவும் சொல்கிறேன், தமிழ்நாட்டுக்குள்ளே யாரும் கொடுக்காத விலை அறுபத்தெட்டு ரூபா.
வெறும் அறுபத்தெட்டு ரூபா.
வெறும் அறுபத்தெட்டு ரூபா. ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபா சொன்ன வண்டி வெறும் அறுபத்தெட்டாயிரம் ரூபா.
நாலு டயர் நல்லா இருக்கும்.
நாலு டயர் சூப்பராக இருக்கும். வண்டியை காமிங்க, சீட் கவரு எல்லாமே காமிங்க. ஏசி புட்கொண்டு ஃபுல் கண்டிஷன், ஃபுல்லு ஏசி போட்டு பாட்டு பணம் கொடுக்கலாம். யாருமே கொடுக்காத விலை வெறும் அறுபத்தி எட்டாயிரம் ரூபா. நானோ கார் ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதிமூணு நானோ வெறும் அறுபத்தெட்டாயிரம் ரூபா.
ரெண்டாயிரத்தி பதிமூணு நானூறு
இதில் ஆர்குமெண்ட் எதுவுமே கிடையாது. எல்லா வண்டிக்குமே சொல்கிறேன், இப்போ சொன்ன வண்டி எல்லாருக்குமே வந்து ஆர்குமெண்ட்னா கிடையாது, ஒரே ரேட்டு தான்.
ஒரே ரேட்டு.
அதில் வந்து ரேட்டு கம்மி பண்ணி கொடுங்க அதெல்லாம் கிடையாது, சொல்கிற ரேட்டு தான். அந்த ரேட்டுக்கு வேணால் ஐடியா இருந்தால் புறப்பட்டு வாங்க, வந்து வண்டி எடுத்துகிட்டு போங்க. பணத்தை கொடுத்து புக்கை வாங்கி தரேன், எடுத்துகிட்டு போங்க.
ஆனால் அறுபத்தெட்டு ரூபாய்க்கு வண்டி தெளிவாக இருக்கும்.
தெளிவாக இருக்கும். ஏசியை போட்டு போட்டு பணம் கொடுக்கலாம். தெளிவான வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு இண்டிகா டிஎல்எஸ், லோக்கல் நம்பர் பாருங்கள், டிஎன் முப்பத்தேழு. இது வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே யாருமே கொடுக்காத விலைக்கு தரேன் ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு. ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு.
ஓனர் எத்தனை ஓனர்?
ஓனர் மூணு ஓனர், ஆன்லைனில் ரெண்டு ஓனர், புக்கில் மூணு ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். ஏசி பவர் ஸ்டேரிங் வர டைப்பு இண்டிகா வெறும் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தர்றேங்க. இண்டிகா தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டு ஓனர், எஃப்சி இருபத்தி எட்டு பன்னெண்டாவது மாதம் வரைக்கும் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா A C power steering power window எல்லாமே வந்துடும். ஏசி மாத்திரம் பார்க்கணும், ஏசி மாத்திரம் பார்க்கணும்.
பார்க்கணும்.
லோக்கல் நம்பர், வண்டி பக்கா ரன்னிங், எங்கே வேணாலும் போகலாம்.
வண்டி ரன்னிங் கண்டிப்பாக
இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா கார் மாதிரி இருக்கும். அப்படியே சும்மா ஸ்டார்ட் பண்ணி டீசல் வண்டி தான், யார் வேணாலும் ஓட்டி பார்க்கலாம். நாலு டயர் ஜம்முன்னு இருக்கும், தெளிவாக இருக்கும் வண்டி. அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே இருக்காது. பேனட்டு பெயிண்ட் அடிக்கணும், சின்ன சின்ன டச்சப் வேலை மாத்திரம் இருக்கும். வண்டி சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும், டயர் நல்லாயிருக்கும். இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி பார்த்து பணம் கொடுக்கலாம். இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி பார்த்து பணம் கொடுக்கலாம். தெளிவாக காமிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல வண்டி, தரமான வண்டி. மெர்னா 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 இண்டிகா மெர்னா தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். வெறும் வந்து அறுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு கொடுத்தலாம்.
அறுபத்தொம்பது ரூபாய்க்கு.
வெறும் அறுபத்தொம்பது ரூபா தான். யார் தேவைப்படும் எஃப்சி எல்லாமே கரண்ட், எல்லாமே கரண்ட் வண்டியில். நீங்கள் எந்த எதுவுமே எடுத்து போய் நூறுரூவா செலவு பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படி எடுத்து அப்படியே ஓட்டி போய்க்கலாம். வெறும் அறுபத்தொம்பதாயிரம் கொடுத்தலாம். இண்டிகா மெர்னா யார் தேவைப்பட்டாலும் கால் பண்ணுங்கள். வெறும் அறுபத்தொம்பதாயிரம் கொடுத்தலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணு A C food condition, power steering பக்காவாக இருக்கும். நாலு டயர் முக்கால் கண்டிஷன் இருக்கும். எல்எக்ஸ்ஐ ஆன்லைனில் மூணு ஓனர். வண்டி தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும் வண்டி. வண்டி ஓட்டி பார்த்துட்டு வண்டி ஓட்டி பார்த்து பணம் கொடுக்கலாம். வண்டி காமிங்க, டயரை காமிங்க. அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே இருக்காது. சீட் கவர் எல்லாமே ஜம்முன்னு இருக்கும். ஏசினா ஃபுல் கூலிங்கு. ஏசி ஒர்க் ஆகலைன்னா பணமே கொடுக்க தேவையில்லை.
எல்லாமே ஜம்முன்னு இருக்கும். ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்கும். ஏசினா ஃபுல் கண்டிஷனுங்க. வண்டியை ஓட்டி பார்த்து அப்புறம் பணம் கொடுக்க சொல்லுங்கள். சின்ன சின்ன டச்சப் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸும் இல்லை. வாங்குறவங்க தான் எடுத்துக்கணும். பாஞ்சாயிரம் செலவு இருக்குது.
பதினஞ்சாயிரம் செலவு.
ஆமாம், எஃப்சி இன்சூரன்ஸுக்கு பாஞ்சாயிரம் செலவு இருக்குது.
ஆ, நீங்கள் போட்டு தர மாட்டீங்களா?
நான் பணம் கொடுத்தா போட்டு கொடுத்துருவோம். பணம் கொடுத்தா புக்கு கையில் தான் இருக்குது.
என்சி இன்சூரன்ஸ் சேர்க்காம இந்த விலையை சொல்கிறீங்க.
எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லாமல் வெறும் எழுபத்தி எட்டாயிரத்துக்கு கொடுத்துடலாம். வெறும் எழுபத்தி எட்டாயிரம் ரூபா. வண்டி தேவைப்படுறவங்க, வேகனார் தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். ஏசி எல்லாம் ஃபுட் கண்டிஷன், ஒர்க்கிங் கண்டிஷன். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். எஃப்சிக்கு பணம் கொடுத்தாங்கன்னா பாஞ்சாயிரம் கொடுத்தாங்கன்னா பண்ணி கொடுத்துடலாம், பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துருவீங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன், மூணு owner, power steering, central lock, reverse camera, touch screen set எல்லாமே இருக்குது. நாலு டயர் ஆஃப் கண்டிஷன் இருக்கும், ஆஃப் கண்டிஷன் இருக்கும். வண்டி வந்து தெளிவாக இருக்கும். சும்மா பெயிண்ட்ஸும் லைட்டாக கம்மியாக இருக்கும். எஃப்சி வந்து இருபத்தி ஏழு வரைக்கும் கரண்ட்டு, இருபத்தி ஏழு வரைக்கும் எஃப்சி கரண்ட்டு.
ஆ,
சீட் எல்லாமே நல்லாயிருக்கும். சீட்னா காமிங்க, சீட்லாம் காமிங்க. ஏன்னா எல்லாமே கேட்பாங்க, சீட்டை காமிங்க அதை காமிங்கன்னு கேட்பாங்க. அதனால தான் உங்கள்கிட்ட சொல்கிறது. சீட்டு டிவியும் காமிங்க, மேலே டிவியை காமிங்க. அந்த மேலே இருக்கு பாருங்க, மேலே டிவி இருக்குது. Alto L X I, Tiruppur number, local number. ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் ரூபாய் கொடுத்தலாம்.
ஒரு லட்சத்தி இருபத்தி மூணு மாடல்.
ஆமாம், ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் சொன்னது ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் ரூபா. யாருமே கொடுக்காத விலை. ரெண்டாயிரத்தி ஏழு, மூணு owner, Tiruppur number, A C, power steering வர்ற type, L G D, D V D, reverse camera எல்லாமே வந்துடும். ஏசி எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன், இருபத்தி ஏழு வரைக்கும் எஃப்சி கரண்ட். வண்டி தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் கொடுத்துடலாம். வண்டி தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க.